அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரொம்ப குயிக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. காதலர்கள் கூட திடீர் பிரச்சனை வந்துருச்சு பிரிஞ்சிட்டாங்கனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பண்ணலாம். பிரிஞ்சிருக்காங்க அல்லது ஒன்றாக இருக்கும்போதே அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு பரஸ்பர உறவு இல்லை அப்படின்னாக்கா பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க ஆணோ பெண்ணோ காதலனோ காதலியோ இந்த முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுக்க போகிற இந்த வசிய முறை ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை, பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை, பழைய புஸ்தகத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதை நீங்கள் ப்ராப்பராக, அதாவது கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. ஒரு சின்ன எந்திரம் தான் வரைய போகிறோம், ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அதனால் இதோடைய பலன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அபாரமாக இருக்கும். இந்த எந்திரத்தை நான் நேரடியாக வரைஞ்சி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதை கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி நான் வரைஞ்சி காமிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா பலன் அபாரமாக கிடைக்கும். இம்மிடியட் ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் மிக அதிகம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதற்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இரவு 8 மணிக்கு மேலே நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் பண்ணலாம். இதற்கு குறிப்பிட்ட இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் உட்காந்து பண்ணலாம். ஆனால் ரொம்ப ரகசியமாக பண்ணணும், யாருக்கும் தெரியாமல் பண்ணுங்கள், அப்போ தான் பலன் கிடைக்கும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நான் எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன். எப்படி வரைகிறேன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைங்க, உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா, ஸ்கெட்ச் பேனாவோ பால் பென் பேனாவோ எடுத்துக்கோங்க. நான் வரைகிற மாதிரி ஒரு பாக்ஸ் போடுங்க. இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. முதல்ல பாக்ஸ் போட்டு முடிச்ச அப்புறம் கீழே ஒரு கோடு போடுங்க. அப்புறம் இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க.
இந்த இடத்துல ஒரு கோடு, இங்கே மேலேருந்து கீழே ஒரு கோடு போடுங்க. இங்கே மேலேருந்து கீழே ஒரு கோடு போடுங்க. இப்போ பாக்ஸை நிரப்ப போகிறோம். முதல்ல எழுத வேண்டியது 786. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ்குள்ளே வர நம்பர்ஸை நான் எப்படி ஃபில் பண்ணுறனோ அதே மாதிரி ஃபில் பண்ணுங்கள். ரெண்டாவதாக நீங்கள் போட வேண்டிய நம்பர் வந்து 34. அதுக்கப்புறம் நீங்கள் 77 போடுங்க. அப்புறம் இங்கே நடுவில் வந்து 786 போடுங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து 5 போடுங்க. இங்கே 4, இங்கே 13, இங்கே 16, இந்த இடத்துல 22, கடைசியாக இந்த இடத்துல 111 போடணும். போட்டு முடித்த அப்புறம் இதை வந்து பேர்கள் எழுதணும். முதல்ல உங்கள் பேர் போடுங்க. போட்டு ப்ளஸ் போட்டு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேர் போடுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு உங்கள் பேர் போடுங்க. அது கீழே ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. அவங்களுடைய பேர் போடுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நல்லா நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க பேர் போடுங்க. அப்போ தான் பலன் தரும். இதில் அம்மா பேர்லாம் சேர்க்கவே கூடாது. பிளாக் கலர் பேனா மட்டும்தான் யூஸ் பண்ணணும். பிளெயின் ஒயிட் கலர் பேப்பர் தான் யூஸ் பண்ணணும். பயன்படுத்தின பேப்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷான பேப்பராக யூஸ் பண்ணுங்கள். இப்படி நான் வரைஞ்சி முடிச்சப்பறம் பேருக்கெலாம் எழுதினப்புறம் நீங்கள் இந்த பக்கத்துலேருந்து மடிங்க. இப்படி மடிக்கணும். மடித்து முடிச்சப்புறம் நீங்கள் கீழ் பக்கத்தில் பேர் எழுதிருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் எரிக்க ஆரம்பிக்கணும். இது வந்து ஃபுல்லாக எரியணும். ஃபுல்லாக எரியிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணுமா. எரிஞ்சு முடிச்சப்புறம் ஷாம்பில் வந்து நீங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்தால் ஷிங்கில் போட்டு கரைச்சிருங்க. இதே வெளியே பண்ணுறவங்களா இருந்தால் எங்கேயாவது எந்த இடத்துல பண்ணுறீங்களோ அந்த இடத்துல எரிச்சிட்டு சாம்பல் அப்படியே போட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரே நாளில் நீங்கள் 2-3 பேர் கூட பண்ணலாம். மாமியார் மருமகளுக்காக, அண்ணன் தம்பி உறவுக்காக, அப்பா பையன் உறவு மேம்படுவதற்காக, இப்படி உங்கள் நல்ல விஷயத்துக்கு எதுவாக இருந்தாலும் இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் விரும்பும் நபர், நீங்கள் ரொம்ப அன்பு வச்சிருக்கிற நபர் உங்கள்கிட்ட பேசல, பழகலை, உங்கள்கிட்ட பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.